அட காடு மலை காட்டுக்குள்ளே அந்த காடைக்கு நான் கண்ணி வச்சேன். அந்த காடவடுங்கண்ணியிலே இந்த செவத்த பொண்ணு மாட்டிக்கிச்சே. தன்ன நன்னே நானே நன்னா தன்னம் தான நன்னே நானே நன்னா தான நன்னே நானே நன்னா தன்னம் தான நன்னே நானே நன்னா.
நன்னே நானே நன்னானே தான நன்னே நானே நன்னா தான நன்னே நானே நன்னானே தான நன்னே நானே நன்னா.
ஏழரசி ஓவியமே புள்ளே எனக்கு வாய்த்த சித்திரமே சித்திரத்தை நன்னே எல்லோ நானும் முத்திரையே வலிச்சேனமா.
நண்டு காலே
ஆத்துக்குள்ளே ஒரு வெட்டி உள்ள அசையிலே தண்ணி மோந்து துணையோ சொன்ன சொல்லு உள்ள நெஞ்சுக்குள்ளே இனிக்கூடாதே.
ஆத்துல தண்ணி வரமுள்ள அக்கறையில நீ இருக்க, உக்கரையில நான் இருக்க உள்ள சேருவாரு எந்த காலம்.
ஆசைக்கீழால் கிளிவாழ உள்ள அக்கறையில
என்ன சொன்னாலோ கிளிவாழ்ந்து போயிடத்தோ.
வெள்ளி மலராணி மலை புல விறகோடிக்கும் நாகமலை நாகமலை பக்கத்திலே உள்ளே நானே பக்கத்திலே.
செட்டி மலை சிவன் மலை அந்த பழனி மலையும் தான் சுத்தி வந்த சுத்தி வந்த காரணமே உள்ள உன்னைத்தானே மனமோடிக்க.
செஞ்சு வச்சிடவா ஒரு செம்மையில் நான் பாடிடவா.
மாங்குயிலே மாங்குயிலே உள்ள அவனோட மணிக்குயிலே, மாமையே வந்திருக்கேன் புள்ள, ஓடோடி வந்து கேட்டப்போ.
அல்லையிலே வகிடெடுத்து நான் அவசரமா கொண்டு இட்டு அத்தனையும் தவிக்க விட்டு நான் பேய்த்தனமா தூங்கி விட்டு.
களத்துல தண்ணி வர புள்ள அரசி விட்டேன் சங்கடத்தே சேர்ந்து சேராஜரையே அந்த சரத்த உள்ள நெத்தியில.
பொட்டி வண்டியை கட்டிக்கொண்டல்ல, காடைக்கு கண்ணு வைக்கும் போது நமது பொருளாளர் சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள் செவத்த உள்ள லட்சுமி திலகக்கா மாட்டிக்கிச்சின்னு பாடுறார். இதுதான் இங்கோடு இருக்கக்கூடிய கலை. பாடினாப்பிள்ளைய நம்ம ஆசிரியர், இணையாசிரியர் பையன் கார்த்திக், வானத்தில மீன் இருக்கு, கோவையில நீ இருக்க, நான் திருப்பூர்ல எப்ப இணைவோம், ஒரு அற்புதமானது ஒரு கலை நயத்தோட கூடிய பாடல். இதோ நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்திற்கு வந்து.